Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து wifi யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம வந்து அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கிட்டா போதும். நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுக்க தேவையில்லை. அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல்ஸ் மூலம் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து SSID அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே உங்களோட wifi நேமை நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து tamil tutorials world அப்படிங்கிற நேமை நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருப்பாங்க. உங்கள் wifi பாஸ்வேர்டை நீங்கள் அப்படியே டைப் பண்ணிடுங்க. நான் டைப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன நெட்வொர்க் டைப் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. qr code caption வந்து எது வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் wifi QR கோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து கோடு வந்து ஜென்ரேட் ஆயிரும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா download your Android wifi QR கோடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வந்து qr code வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த qr கோடை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து உங்கள் வீட்டில் உள்ள சவத்தில் கூட நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்க முடியும். இது மூலமாக நம்ம வந்து வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது ஒவ்வொரு டைமும் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுக்க தேவையில்லை. நமக்கு டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.